The book of revelation episode 2. கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இந்த இரண்டாம் எபிசோடுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். வெளிப்படுத்துதல் முதலாம் அதிகாரம் முதலாம் வசனம். சீக்கிரத்தில் சம்பவிக்க வேண்டியவைகளை தம்முடைய ஊழியக்காரருக்கு காண்பிக்கும் பொருட்டு தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கு ஒப்புவித்ததும், இவர் தம்முடைய தூதனை அனுப்பி தம்முடைய ஊழியக்காரனாகி யோவானுக்கு வெளிப்படுத்தினதுமான விசேஷம். இந்த முதல் வார்த்தையிலேயே ஒரு முழு எபிசோடும் முடிந்துவிடும் போல தெரிகிறது. அவ்வளவுக்கு அதிகமான விளங்கிக் கொள்ள வேண்டிய காரியங்கள் இதில் இருக்கிறது. வெளிப்படுத்தின விசேஷத்தின் சிறப்புகள் என்னவெனில், ஒட்டுமொத்த வேதாகமத்தில் உள்ள அனைத்து புஸ்தகங்களையும் ஒப்பிடும்போது இந்த புஸ்தகத்தில் தேவனுடைய எல்லா ரகசியங்களும் முத்திரை உடைக்கப்பட்டு வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. உதாரணமாக பிரபஞ்சத்தின் ரகசியம், மல்டிவர்ஸ் ரகசியம், பிறப்பின் ரகசியம், பல உலகங்கள் ரகசியம், காலங்களின் ரகசியம், கால பயணம் அதாவது time travel, ஆவிக்குரிய மண்டலங்களின் ரகசியம் போன்ற இன்னும் எண்ணற்ற ரகசியங்கள் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. வரும் நாட்களில் ஒவ்வொன்றாக அவைகளை பார்க்கலாம், கற்றுக்கொள்ளலாம். ஆவியானவர் அதற்கு உதவி செய்வாராக. சீக்கிரத்தில் சம்பவிக்க வேண்டியவைகள். இது மத்தேயு 24ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் சீஷர்கள் ஆண்டவராகி இயேசு கிறிஸ்துவிடம் கேட்ட கேள்விக்கு விளக்கமான பதில் என்று வைத்துக் கொள்ளலாம். என்ன கேள்வி அது? மத்தேயு 24ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். பின்பு அவர் ஒலிவமலையின் மேல் உட்கார்ந்திருக்கையில் சீஷர்கள் அவரிடத்தில் தனித்து வந்து, இவைகள் எப்பொழுது சம்பவிக்கும்? உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன? எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்றார்கள். இதை சீஷர்கள் கேட்டார்கள் என்று வேதம் கூறுகிறது. அதில் திவ்ய வாசகனாகிய யோவான் ஐயாவும் இருந்திருப்பார் அல்லவா? இதை யோவான் கேட்பதாக வைத்துக் கொள்வோம். அந்த மத்தேயு 24ஆம் அதிகாரத்தில் அதற்கு பின்பு இயேசு சொன்ன யாவும் அந்த கேள்விக்குரிய பதில்களே. ஆனால் இயேசு அவற்றை தெளிவாக விளக்கமாக கூறவில்லை, எளிமையாக விளக்கியுள்ளார். காரணம் என்னவென்றால், யோவான் 16ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில் சொல்வது போல, அப்பொழுது அவர்களால் அவற்றை தாங்கிக் கொள்ள முடியாது. யோவான் 16ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். இன்னும் அநேகங்காரியங்களை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியதாயிருக்கிறது, அவைகளை நீங்கள் இப்பொழுது தாங்க மாட்டீர்கள். மற்றும் இந்த புத்தகம் அப்பொழுது 7 முத்திரைகளால் முத்திரை போடப்பட்டிருந்தது.
இதை குறித்து வெளிப்படுத்தின விசேஷம் 5ஆம் அதிகாரத்தில் கூறப்பட்டுள்ளது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆட்டுக்குட்டியாக அடிக்கப்படும் வரை இந்த புஸ்தகத்தை பிதாவின் கையில் இருந்து வாங்கவும் அதன் முத்திரைகளை உடைக்கவும் எந்த உலகத்திலும் யாரும் பாத்திரவான்களாக இல்லை. இயேசு கிறிஸ்து ரத்தம் சிந்தினதின் நோக்கம் நம்மை பாவத்திலிருந்து ரட்சிக்க மட்டுமல்ல, இந்த புஸ்தகத்தை பிதாவிடமிருந்து வாங்கி அந்த முத்திரைகளை உடைத்து ரகசியங்களை வெளிப்படுத்தவும் தான். அத்தனை பாடுகள் நமக்காக அவர் பட்டதின் நிமித்தமே இவ்வளவு தீர்க்க தரிசனங்கள் நமக்கு கிடைத்திருக்கிறது. நான் முதல் எபிசோடில் சொன்னது போல இந்த வெளிப்படுத்தின விசேஷம் மற்றும் தானியேல் புத்தகங்கள் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்று உங்களுக்கு தெரிகிறதா? நமக்கு ஆண்டவர் கொடுத்த ரட்சிப்பும் இந்த தீர்க்க தரிசன புஸ்தகமும் ஒரே விலைகிரயத்தால் கிடைத்தவை. அதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம். இந்த புத்தகத்தை ஒவ்வொருவரும் கட்டாயம் அறிந்து கொள்ள வேண்டும். ஒலிவமலையில் சீஷர்களும் யோவான் ஐயாவும் இயேசுவிடம் இந்த கேள்வியை கேட்டதிலிருந்து சரியாக 70 வருடங்கள் கழித்து கிபி 100இல் அவருடைய சீஷனாகிய யோவான் ஐயாவிற்கு அந்த கேள்விக்குரிய பதில் கிடைக்கப்பெறுகிறது. வெளிப்படுத்தின விசேஷமும் மத்தேயு 24ஆம் அதிகாரமும் ஒரே காரியங்களின் இரண்டு வகையான பதில்கள். இங்கே காலங்களை குறித்த ஒரு ரகசியமும் உடைக்கப்படுகிறது. அதற்குரிய திறவுகோலாக இந்த வார்த்தை உள்ளது. நம்முடைய இந்த பூமியில் உள்ள கால நேர அளவுகளும் பரலோகத்தின் கால நேர அளவுகளும் மிகவும் வித்தியாசமானது. ஒரு வசன ஆதாரத்தை பார்க்கலாம். 2 பேதுரு 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் கூறுகிறது என்னவென்றால், கர்த்தருக்கு ஒரு நாள் 1000 வருஷம் போலவும் 1000 வருஷம் ஒரு நாள் போலவும் இருக்கிறது. பரலோகத்தில் கால அளவின்படி ஒரு நாள் முடியும் போது இந்த பூமியில் முழுவதுமாக 1000 வருடம் முடிந்துவிடுமாம். இந்த அளவின்படி பார்த்தால் கிபி 33இல் வானத்திற்கு ஏறி போன இயேசு கிறிஸ்து பிதாவானவரிடம் சென்று தன்னை காட்டி அந்த புத்தகத்தை வாங்கி திறக்கும்போது இங்கு பூமியில் முழுவதும் 70 வருடங்கள் முடிந்து சீஷர்களில் அநேகர் இரத்த சாட்சியாக மரித்து யோவானையா வயது சென்ற கிழவனாக மாறி பத்மு தீவில் காவல் பண்ணப்பட்டுள்ளார். இயேசுவின் எடுத்துக்கொள்ளப்படுதலுக்கு பின்பு பரலோகத்தில அடுத்த நிகழ்வு நடக்கும்போது இந்த பூமியில் முழுவதும் 70 வருடங்கள் முடிந்துவிட்டது. இந்த பரலோக கால அளவின் கண்ணோட்டத்தில் காரியங்களை ஆராய்ந்து பாருங்கள். கால பயணம் என்ன என்பது குறித்து உங்களுக்கு புரியும். இந்த கால அளவின் வித்தியாசத்தின் நிமித்தமே ஆவியானவர் சீக்கிரத்தில் சம்பவிக்க வேண்டியவைகள் என்ற பதத்தை உபயோகிக்கிறார். இந்த வார்த்தைகள் கூறப்பட்டு ஏறத்தாழ 1900 வருடங்கள் முடிந்த பிறகும் இந்த சம்பவங்கள் நிகழாதிருக்க சீக்கிரத்தில் சம்பவிக்க வேண்டியவைகள் என்று கூற இதுவே காரணம்.
எனவே இவைகள் சம்பவிக்க இன்னும் நாட்கள் செல்லும் அல்லது இவை சம்பவிக்காது என அலட்சியமாக இருந்து விடாதீர்கள். காலம் இனி செல்லாது. ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து அதிசீக்கிரத்தில் மீண்டும் வரப்போகிறார். ஆதலால் உங்கள் தேவனை சந்திக்க ஆயத்தப்படுங்கள். மாரநாதா, ஆண்டவராகிய இயேசுவே சீக்கிரம் வாரும். ஆமேன்.